நேற்று நைட்ல இருந்து ட்விட்டர் ஃபுல்லா பிரஜன் சொன்னதை விஜய் சேதுபதி மாத்தி சொல்லிட்டாரு. பிரஜன் சொன்னது டோட்டலா வந்து மாத்தி பிரஜனை வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டாரு. ஸோ விஜய் சேதுபதி பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சைடுல வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடுல வந்து விஜய் சேதுபதி நேற்று பண்ணது ஃபுல்லாவே ஸ்கிரிப்ட். அது எப்படி இந்த மாதிரி கோட்டை கழட்டினது, சேரை போட்டு உட்கார்ந்தது, இது எல்லாமே மாஸ் இல்லை, இது வந்து பக்கா ஸ்கிரிப்டடா இந்த ஷோ கொண்டு போயிருக்காங்க நேற்று அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க சாண்ட்ராவை ரொம்ப நல்லவங்களாவும் அதே மாதிரி திவ்யாவை ரொம்ப கெட்டவங்களாவும் போர்ட்ரே பண்ணது அதுவே ஒரு பெரிய கேம் பிளே. அதே மாதிரி பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சாண்ட்ரா கூட சேர விடாத அளவுக்கு பிரிச்சு வைக்கணும் அப்படின்றதான் இவங்களோட பிளான் அப்படின்ற மாதிரி டோட்டல் நரேட்டிவே பாத்தீங்கன்னா இவங்க பிபி டீம் செட் பண்ணதை விஜய் சேதுபதி அங்க நடிச்சுட்டு போயிருக்காரு. மற்றபடி பாத்தீங்கன்னா இது எல்லாமே பக்கா ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா, உண்மையிலே விஜய் சேதுபதி பிரஜன் சொன்னதை மாத்தி சொன்னாரா அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போறோம். எனக்கே இதை கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆமால உண்மைல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நேற்று நடந்தது பக்கா டிராமா மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. ஆக்சுவலாக ஒன் பை ஒன்னா சொல்றேன், என்ன மேட்ரு, எதனால இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, எதனால இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படி டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த கோட்டை கழட்டிட்டு மாசா சீனா போயிருப்பார்ல, அது வந்து பக்கா செட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த சேரை போட்டு உட்கார்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா மாஸ் செட்டிங், அவங்க ஸ்கிரிப்ட் படி நடந்தது. ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போகுதுல, அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாண்டடா பண்ண மாதிரி இல்லை. அதாவது எப்படி சொல்றது, இது வந்து அந்த இடத்துல தேவையே இல்லை. டேரக்டா நான் இங்க வந்து மாஸ் காமிக்கணும்னு ஒரு விஷயம் பண்ணது, இது பக்கா செட்டிங் போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஓகே, அது ஓகே. ஆனா அந்த பிரஜன் சொன்னதை மாத்தி பேசினாருன்னு சொன்னார்ல, அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். அதாவது இந்த பால் ஊத்துறது, அதாவது பாலை யார் உங்க அப்பாவுக்கு ஊத்துவியா, உங்க அம்மாவுக்கு ஊத்துவியா, உங்க தங்கச்சிக்கு ஊத்துவியா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டார்ல, அந்த இடத்துல பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஊத்துறது அப்படி சொல்லவே இல்லை. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டா அவர் சொன்னாரு வீடியோல பார்த்தோமே அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படி இல்லை, பாலை கொடுக்க மாட்டானே ஒரு இது எப்படி சொல்ல மெடிக்கல் எமர்ஜென்சி பாலை கூட கொடுக்க மாட்டேன். இந்த கர்மா இந்த கர்மா யாருக்கு போக போகுது, உங்க அப்பாக்கா, அவன் அப்பாக்கா, அம்மாக்கா, தங்கச்சிக்கா, இப்படின்னு தான் பிரஜன் சொன்னாரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா பாலை ஊத்துறது வந்து உங்க அப்பாவுக்கு ஊத்த போறியா, உங்க அம்மாவுக்கு ஊத்த போறியா, தங்கச்சி, இப்படி அதாவது பால் கொடுக்காம இருந்த இந்த கர்மா வந்து உங்க அப்பாவுக்கு போப்போதா அம்மாவுக்கு போப்போதா இப்படி சொன்னதை வந்து பாலை ஊத்துறது வந்து உங்க அப்பாவுக்கு ஊத்த போறியா, தங்கச்சிக்கு ஊத்த போறியா, அம்மாவுக்கு ஊத்த போறியா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி மாத்தி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இது வந்து உண்மை அப்படின்னு பார்க்கும்போது ஆமா விஜய் சேதுபதி அந்த இடத்துல மாத்தி தான் சொன்னாரு. ஏன்னா பால் ஊத்துறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது கான்செப்ட் வேற. ஆக்சுவலா பால் ஊத்துறது இல்லை, அந்த கர்மா தான் நீ யாருக்கு கொடுக்க போற, உங்க அப்பாக்கா அம்மாக்கான்னு சொன்னாரே தவிர பால் ஊத்துறது இல்லை. ஆனா அதுவுமே தப்பு தான். ஆக்சுவலா இங்க வந்து நிறைய பேர் சொல்றாங்களே விஜய் சேதுபதி மாத்தி சொன்னார், மாத்தி மாத்தி தான் சொன்னார். விஜய் சேதுபதி மேல தப்பு இருக்கு, பால் ஊத்துறதுன்னு பிரஜன் சொல்ல. அதே மாதிரி நேரத்துல கர்மா கொடுக்கறது வந்து அது வந்து ஆப்வியஸா தப்பு தானே. அது என்ன இருந்தாலும் அப்பா அம்மா தங்கச்சி இதெல்லாம் இழுக்க கூடாதுல்ல, அது வந்து பிரஜன் மேல தப்பு தான். அதுக்கு வந்து இந்த அடி எல்லாம் பிரஜனை அடிச்சது எதுவுமே தப்பு கிடையாது, நியாயம் தான், அடி அடின்னு அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இதெல்லாம் பிளான்டா பண்றாங்களே அதுதாங்க பிரச்சனை. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த வீக்கெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவும் தப்பு பண்ணாங்க, இந்த வீக் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சாண்ட்ராவும் தப்பு பண்ணாங்க, திவ்யாவும் தப்பு பண்ணாங்க. ஆனா இங்க பிரஜனை அடிச்சுட்டு சாண்ட்ராவை ஏத்தி விட்டாங்களே, அதுதான் உங்களோட மாஸ்டர் மைண்டு. பிளான் வந்து கிளீனா போட்டிருக்காங்க. அதாவது சாண்ட்ரா வந்து நம்ம ரொம்ப ரொம்ப நோண்டக்கூடாது, சாண்ட்ராவை நோண்டிட்டா அவ வந்து ரொம்ப ஆஃப் ஆயிடுவா, அதாவது Sandra வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அமைதியாயிட்டாங்கன்னா கேம் இங்கே கண்டென்ட்டே வராது. சுத்தமாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிச்சர் சாப்பிட்டு உட்கார வேண்டியதுதான். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில்லன்ஸ்னு ஒரு கேங் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். வில்லனுங்க வந்து எப்பயுமே என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மொதல் ரெண்டு மூணு வாரத்தில் பார்வதி என்கரேஜ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sandra என்கரேஜ் பண்றாங்க. அவங்கள ரொம்ப அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாயிட்டாங்கன்னா கண்டென்ட் வரும். விக்ரம் பண்ற காமெடியை வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? இந்த ஷோ ஓட்ட முடியுமா? இதை வந்து பெருமையாக பேசுறாங்கல்ல இவங்க வந்து விக்ரம் இது நல்லா பண்ணீங்க அதை நல்லா பண்ணீங்க அப்படின்னு நம்ம பெருமையாக பேசுறாங்கல்ல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ற காமெடி அந்த ரெண்டு நாள் பண்ண கண்டென்ட் வச்சு நம்மளால பார்க்க முடியுமா? சுத்தமாக பார்க்க முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் என்ன பண்றாங்க, Sandra வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு அப்படியே கொஞ்சம் ஏற்றி விடுறாங்க. Sandra உங்க மேல தப்பே இல்லை, நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு, ஆனா நீங்க வந்து நம்புறீங்க, திவ்யாவை நம்புறீங்க, எடுப்பார் கைப்புள்ளியா மாறிடுறீங்க, உங்க கேம் வந்து கெட்டு போகுது, உங்க கேம் வந்து நாசமா போகுது இன்னொருத்தவங்களால. அந்த இன்னொருத்தவங்க யாரு? திவ்யா. அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஆடு மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு வந்து Sandra வை காப்பாத்துறதுக்கு மவனை இந்த ஆடை போட்டு அடி அடின்னு அடிக்கலாம்டா. விஜய் சேதுபதி என்ன திவ்யா அடிக்கும் போதெல்லாம் எனக்கு அதான் தோணுச்சு. அதாவது Sandra வால Sandra வுக்காக இப்ப திவ்யாவை போட்டு நீ குமுறுறோம், பொழகுறோம், பொழந்தே தீர்றோம் அப்படின்ற மாதிரி பொழந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Sandra வை பயங்கரமா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஆடுங்க, நீங்க இதுக்கப்புறமும் ஆடுங்க, உங்க கேம் பிளே நல்லா இருக்கு, ஆனா இந்த வாரம் தான் சரியில்லை, ஆனா நீங்க ஆடுங்க அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல திவ்யாவை பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. இது ரொம்பவே அன்ஃபேர். ஏன்னா இங்க தப்பு பண்ணது திவ்யாவோட Sandra தான். Sandra யோசிச்சு தான் எல்லாமே பண்ணது. பாக்குற நம்மளுக்கே தெரியுது. அது வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு தெரியாதா? பிக் பாஸ் டீமுக்கு தெரியாதா? ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களா அவங்களுக்கு தெரியாதா? ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா தெரிஞ்சும் ஏன் அதை பண்றாங்கன்னா Sandra வை காப்பாற்றணும், Sandra வந்து ரொம்ப அடிக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து பிரஜன் தான் டார்கெட், பிரஜன் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. ஆனா அதுலயுமே சரி பிரஜன் வந்து பிஹேவ் பண்ண விதம் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா பக்காவா பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹோஸ்ட் கொடுக்குற ரெஸ்பெக்ட் சுத்தமா இல்லை அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இருந்தாலும் அவர் அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் ஆஃப் பண்ணி உட்கார வச்சாரா பிரஜனன்னு பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கல. அதாவது ஆதிரை வந்து ஓகேன்னு சொன்ன போது டக்குன்னு உட்கார வச்சாரு. அதே மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உட்காருனா உட்காருமா உட்காரணுமா அப்படின்ற மாதிரி உட்கார வச்சாரு. பிரஜன் அப்படி டீல் பண்ணல. ஸோ இதை டீல் பண்ணாதப்பே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதுதான் கான்செப்ட். இன்னைக்கு ஷோ வந்து இப்படி தான் தூக்கிட்டு போக போறோம், இவனை வச்சு இவன் வந்து திருப்பி திருப்பி பேசுவான், நம்மளும் திருப்பி திருப்பி பேசுறோம், அப்படியே ஒரு சண்டையை போடுறோம், ஷோ பயங்கரமா ஹிட் ஆகுறோம், கோட்டை கழட்டுறோம், சேரை போட்டு உட்காடுறோம், கால் மேல காலை போடுறோம், மாஸ் ஆகுறோம். இன்னைக்கு ஷோல விஜய் சேதுபதி தான்டா மாஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு போறோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அது பிளான் பண்ண மாதிரி அதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல வந்து இந்த விஜே பார்வதி, ஆக்சுவலா இங்க பார்வதியும் Sandra வும் ஒன்னா இருக்கிறது வந்து சரியில்லை. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி Sandra பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு பண்றாங்க. ஸோ அங்க வந்து பார்வதி சொன்னாங்க பாருங்க, ஐயோ சார் வண்டி என் மேல திரும்பிட போகுது சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு வேணும். Sandra வும் பார்வதியும் ஒன்னா இருக்கக்கூடாது. ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு விட்டா கண்டென்ட் இன்னும் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா என்ன ஆகுது, ஒரே இடத்துல இருந்து கண்டென்ட் வருது. தனித்தனியாக இருந்தாங்கன்னா ரெண்டு இடத்துல இருந்து கண்டென்ட் வரும். எப்படி சொல்றது, அவங்களோட ஐடியாலஜி வந்து வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். பார்வதியோட ஐடியாலஜி, Sandra வோட ஐடியாலஜி. இப்போ ஒன்னா இருக்கிறதுனா ஒரே இடத்துல கண்டென்ட் வருது. இப்போ அதனால தான் என்ன பண்றாங்க, Sandra வையும் பார்வதியும் பிரிக்கிற வேலையை பார்த்தாங்க. அது வந்து பக்காவா ஒரு செவையில பார்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா இங்கேயே என்ன சொல்றாங்க, பார்வதி நீ கொடுத்த ஐடியா தான், நீ வந்து பக்கத்துல உட்காந்து என்னென்ன வேலை பார்த்த, என்னென்ன கோல் மூட்டி வேலை பார்த்த அப்படின்ற மாதிரிலாம் இவங்க அதாவது ஓப்பனாக சொல்லிட்டாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியுமா, நீ எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல இது பண்ணுவேன்னு தெரியும், அதாவது ஒருத்தவங்களை எப்படி ஏற்றி விடுவேன்னு தெரியும். அப்படியே ஓப்பனாக இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பார்வதி தான் இதை பண்ணுச்சு, ஏற்றி விட்டுருக்கு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன். ஆக்சுவலாக இப்போ ஹவுஸ்மேட்ஸ் மத்தியில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். பிரஜன் விஜய் சேதுபதியை எதுக்குறாரு, அதாவது விஜய் சேதுபதியை டேரக்டாக அட்டாக் பண்றாரு அப்படின்ற ஒரு பயம் வந்து ஹவுஸ் மேட்ஸுக்கு செட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ விஜய் சேதுபதி பேசினாலே எது எது பேசுகிற இந்த ஆளு நம்ம தான் எப்படி ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இப்போ எல்லாருக்குமே வந்திருக்கும். அதே மாதிரி Sandra வந்து பார்த்தீங்கன்னா, சே Sandra எதுவும் இல்லைங்க, ஃபுல்லாக பார்வதி தான் ஏற்றி விட்டுருக்கு, திவ்யா தாங்க இந்த இதெல்லாம் பண்ணிரு காரணம். அப்போ விஜய் சேதுபதியே சொல்றாரு Sandra மேலே தப்பு. பர்ஸ்பெக்டிவ் வந்து எப்படி மாறுதுன்னு பாருங்க, எப்படி மாத்துறாங்கன்னு பாருங்க. Sandra மேல இருக்க பர்ஸ்பெக்டிவ் அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இங்க திவ்யா வில்லனாவும் இது வில்லி சரி திவ்யா வந்து வில்லியாவும் அதே மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி போடுற ஒரு ஆளாவும் தான் இங்க இருக்கு. இதனால தான் Sandra இப்படிப்பட்ட கேம் இந்த வாரம் ஆடிட்டாங்க. டோட்டலாக அப்படிப்பட்ட ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க, அதை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஷோவை ஹிட் ஆக்குனாங்க. இதுதான் இந்த நேற்றுக்கான எபிசோடில் நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லவா, இதில் எஃப்ஜே கோவப்படார்ல, அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம். ஏன்னா அவங்க அப்பா என்னதான் இருந்தாலும் பாலாக இருந்தாலும் சரி கர்மாவாக இருந்தாலும் சரி, அது அப்பா அம்மா தங்கச்சி அப்படி இழுக்கும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் தான். ஆனால் விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல பார்வதி ஒன்று பண்ணாங்கல்ல, அதாவது எஃப்ஜே ரொம்ப துள்றாப்புல அப்படின்ற மாதிரி, அது வந்து தப்பு இல்லையே அவங்க சொன்னது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு அது பெருசாக தப்பாக தோணல. ஏன்னா அவன் அங்கே துள்ளிக்கிட்டு தான் இருந்தான். ஒருத்தவங்க பேசும்போது ஆக்சுவலாக அங்கே எஃப்ஜே பண்ணது அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ இதை சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. ஏன்னா அந்த இடத்துல பார்வதி என்ன என்ன பண்ண என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க. எஃப்ஜே கொஞ்சம் துள்ளுறான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு மொத்த பேர் சேர்ந்து அடி அடி அடிச்சு எஃப்ஜே வந்து உன் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப, என்னடா அங்கே என்ன நடந்ததோ அதை தானே எனக்கு பெருசாக இதில் என்ன யோசிக்கிறது தெரியல. ஆக்சுவலாக இங்கே அவங்க எப்படி சொல்றது, எஃப்ஜே வந்து அவங்க அப்பா அம்மாவை திட்டினது வந்து சரி அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லியிருந்தா க ஓகே. ஆனால் இங்கே சரின்னு சொல்ல, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா கொஞ்சம் எகிரி, ஆமாம் எகிரிட்டு தான் இருந்தான், கை கால்லாம் ஆடுது, ஒரு மாதிரி எகிரிட்டே இருந்தான். ஸோ அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஷோ முடிச்சதுக்கப்புறம் நானும் என்ன நினச்சேன், இவ்வளோ கோவம் வருது என்ன பண்ணுவான் இவன் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். கட்சியில் போயிட்டு அந்த எப்படி சொல்றது தலை ரூமில் போயிட்டு அவன் பாட்டுன்னு கதறிட்டு பத்துட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு வந்து இதுக்கேண்டா அவ்வளோ எகிர்னு அப்படின்ற ஒரு மாதிரி விட்டா இப்பயே இப்போ ஷோ விஜய் சேதுபதி கட் பண்ணிட்டு போனால் ஸ்ட்ரெயிட்டாக பிரச்சனை போய் அடிக்க போகிற மாதிரி தான் அவன் பண்ணிட்டு இருந்தான். நான் உண்மையிலே அப்படிதான் நினைச்சேன், எதுக்கு இவன் பண்றான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல பார்வதி சொன்னது எனக்கு பெருசா ஒன்றும் அப்படி ஒன்றும் தோணல. ஆனால் ரெண்டு பேரும் ஃபைனலாக அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதாங்க டோட்டல் நரேட்டிவ். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லை ப்ரோ அப்படிலாம் இல்லை ப்ரோ, விஜய் சேதுபதி வந்து இதெல்லாம் வந்து பிளான் பண்ணிலாம் பண்ணல, பக்காவாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவரோட எமோஷன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? எனக்கு என்னமோ அப்படி தெரியல. இது வந்து பக்கா ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது, பக்கா ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க சூப்பரான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. Sandra மேலே தப்பே இல்லை, இங்கே பார்வதி திவ்யா மேலே தப்பு, பிரஜன் மேலே தப்பு, Sandra வை அப்படியே ஒதுக்கிட்டாங்க, டோட்டலாக கட் ஆஃப் பண்ணி அமிச்சாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு அவங்க என்ன பிளான் பண்ணி வந்தாங்களோ அதை சூப்பராக விஜய் சேதுபதி பண்ணார் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.